ஓம் ஆதிசக்தியாய வித்மகே அஷ்ட அஸ்திர அஸ்தாய தீமகே தன்னோ தட்சணகாளி பிரசோதயாத். புவனேஸ்வரி அம்பா ஜெகதீஸ்வரி ராஜராஜேஸ்வரி அம்பா லலிதாம்பிகே. ஓம் காளி ஜெய காளி ஜெய ஜெய காளி. ஓம் காளி ஜெய காளி ஸ்ரீ தட்சிண காளி. புவனேஸ்வரி அம்பா ஜெகதீஸ்வரி ராஜராஜேஸ்வரி அம்பா லலிதாம்பிகே. கவி பாடும் எனதுள்ளம் உனை நாடுதே, புவி வாழ்வில் புகழ் செல்வம் மனம் தேடுதே. கவி பாடும் எனதுள்ளம் உனை நாடுதே, புவி வாழ்வில் புகழ் செல்வம் மனம் தேடுதே. நோய் நொடி இல்லா தேகத்தை தருவாயம்மா, நோய் நொடி இல்லா தேகத்தை தருவாயம்மா. சே என்று என்னை மார்பில் அணைப்பாயம்மா. புவனேஸ்வரி அம்பா ஜெகதீஸ்வரி ராஜராஜேஸ்வரி அம்பா லலிதாம்பிகே. ஓம் காளி ஜெய காளி ஜெய ஜெய காளி. ஓம் காளி ஜெய காளி ஸ்ரீ தட்சிண காளி. தவ வாழ்க்கை எனதென்று உணர்ந்தேனம்மா, பவ வாழ்வு எதிர் நீச்சல் அறிவேனம்மா. தவ வாழ்க்கை எனதென்று உணர்ந்தேனம்மா, பவ வாழ்வு எதிர் நீச்சல் அறிவேனம்மா. படும் பாடு பரிதாபம் அறிவாயம்மா, நான் படும் பாடு பரிதாபம் அறிவாயம்மா. பரிவோடு அன்பை நீ பொழிவாயம்மா. புவனேஸ்வரி அம்பா ஜெகதீஸ்வரி ராஜராஜேஸ்வரி அம்பா லலிதாம்பிகே. ஓம் காளி ஜெய காளி ஜெய ஜெய காளி. ஓம் காளி ஜெய காளி ஸ்ரீ தட்சிண காளி.
மாமலை என்னும் கயிலையில் நடந்தோமம்மா, மாமலை மகளே உன் பாதம் பணிந்தோமம்மா. மாமலை என்னும் கயிலையில் நடந்தோமம்மா, மாமலை மகளே உன் பாதம் பணிந்தோமம்மா. அருளுலகுக்குள்ளழைத்து செல்வாயம்மா, அருளுலகுக்குள்ளழைத்து செல்வாயம்மா. அருட்கடல் தன்னில் நான் நீந்த வழிகாட்டம்மா. புவனேஸ்வரி அம்பா ஜெகதீஸ்வரி ராஜராஜேஸ்வரி அம்பா லலிதாம்பிகே. ஓம் காளி ஜெய காளி ஜெய ஜெய காளி, ஓம் காளி ஜெய காளி ஸ்ரீ தட்சிண காளி. அலைமகளின் அருள்தானே என் காவியம், மலைமகளின் துணைதானே வாழ்வோவியம். அலைமகளின் அருள்தானே என் காவியம், மலைமகளின் அருள்தானே வாழ்வோவியம். அலைமகளின் கடை கண்ணே விலை ராஜ்யம், அலைமகளின் கடை கண்ணே விலை ராஜ்யம். இவைதானே நான் கேட்கும் ஜெயமே ஜெயம், இவைதானே நான் கேட்கும் ஜெயமே ஜெயம். ஜெயமே ஜெயம் வாழ்க்கை ஜெயமே ஜெயம், ஜெயமே ஜெயம் தவம் ஜெயமே ஜெயம். ஜெயமே ஜெயம் ஜெயமே ஜெயம் ஜெயமே ஜெயம் ஜெயமே ஜெயம். புவனேஸ்வரி அம்பா ஜெகதீஸ்வரி ராஜராஜேஸ்வரி அம்பா லலிதாம்பிகே. ஓம் காளி ஜெய காளி ஜெய ஜெய காளி, ஓம் காளி ஜெய காளி ஸ்ரீ தட்சிண காளி. புவனேஸ்வரி அம்பா ஜெகதீஸ்வரி ராஜராஜேஸ்வரி அம்பா லலிதாம்பிகே. புவனேஸ்வரி தட்சிணகாளி இந்த கீர்த்தனையை வெற்றி கோயில் மாங்காடு ஸ்ரீ தட்சிணகாளி யோகசக்தி பீடத்தில் அருளி பாடியவர் முகச்சித்தர் மூத்த தமிழறிஞர் Dr Kavi muralikrishnan Saraswathi swamigal Dakshina Kalidasan.